அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நண்பர்களே, மே பதினாறு தேசிய டெங்கு ஒழிப்பு தினம் இன்று நாடு முழுவதும் அனுஷ்டிக்கப்படுகிறது. டெங்கு ஏன் ஏற்படுகிறது, எப்படி ஏற்படுகிறது? தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீரில், தேங்கி கிடக்கக்கூடிய குட்டைகளில், தேங்கி கிடக்கக்கூடிய நீர் தொட்டிகளில், தேங்கி கிடக்கக்கூடிய டயர்களில், சிரட்டைகளில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரில் ஏடிஸ் வகையான கொசுக்கள் உருவாகின்றன. அந்த கொசுக்களில் பெண் வகைகள் மனிதனை தீண்டி டெங்கு வைரஸை பரப்பிவிடுகின்றன. இதிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் சுற்றுப்புறச் சூழலை நாம் பாதுகாக்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. தேங்கி கிடக்கக்கூடிய தண்ணீரில் சிறுநீர் கழிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறது. நாம் பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களை அழகிய முறையில் மூடி வைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. எனவே நல்ல தண்ணீரை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அந்த பாத்திரத்தில் கொசுக்கள் வராமல் பாதுகாக்க வேண்டும், அழகிய முறையில் மூடி வைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. டெங்கினுடைய அறிகுறி என்பது தலைவலி, மூட்டு வலி, கைகால் வலி, மூக்கில் சளி ஏற்படுதல், உடலில் சிவப்பு கொப்பளங்கள் ஏற்படுதல், வாந்தி, மயக்கம், பேதி போன்றவைகள் டெங்கின் அறிகுறியாக இருக்கிறது. டெங்கு இல்லாத தேசத்தை கட்டமைக்க வேண்டும் என்று சொன்னால் சுற்றுப்புறச் சூழலை நாம் பாதுகாக்க வேண்டும்.